Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உலகம் முழுவதும் கார் மோகம் கொண்ட மனிதர்களுக்கு குறைவே இருக்காது. அதிலும் ஆண்கள் பற்றி சொல்லவே தேவையில்லை. புருனே மன்னர் ஹசனல் போல்கியாவும் அப்படிப்பட்ட நபராகத்தான் இருக்கிறார். சிறு வயதிலிருந்தே கார் மோகம் கொண்டவராக இருக்கும் ஹசனல் போல்கியாவின் கண்களில் டாப் பிராண்ட் கார்கள் சிக்க தவறுவதே இல்லை. புதிதாக எந்த ஒரு கார் சந்தைக்கு வந்தாலும் அது பற்றிய தகவலை ஹசனல் போல்கியா நிச்சயம் அறிந்து வைத்திருப்பார். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஹசனல் போல்கியாவுக்கு கார் பித்தன் என்று பெயர் சூட்டினால் கூட அது பொருத்தமாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு கார் கலெக்ஷனில் கவனம் செலுத்தக்கூடியவர் புருனே மன்னர். இதுவரைக்கும் 7000த்திற்கும் மேற்பட்ட கார்களை வாங்கி குவித்திருக்கும் ஹசனல் போல்கியாவுக்கு மிகவும் பிடித்த பிராண்ட் என்றால் ரோல்ஸ் ராய்ஸ் தானாம். அதற்காகவே 600க்கும் மேற்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை வாங்கி குவித்திருக்கிறார். அதிலும் 24 கேரட் தங்கத்தினால் உருவான ரோல்ஸ் ராய்ஸ் கார் புருனே மன்னருக்கு எப்போதும் ஸ்பெஷல். இது மட்டுமல்ல, ஃபெராரி, புகாட்டி, பென்ட்லே ரக கார்கள் மீதும் ஹசனல் போல்கியாவுக்கு அளப்பரிய காதல் உண்டு. மொத்த மதிப்பை கணக்கிட்டு பார்த்தால் $5 பில்லியன் இருக்கும் என்ற செய்தி தலை சுற்ற வைக்கிறது. 1967ஆம் ஆண்டு முதல் புருனே மன்னராக இருக்கும் ஹசனல் போல்கியா 1788 அறைகள் கொண்ட பிரம்மாண்ட அரண்மனையில் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அரண்மனை வளாகத்திலேயே மிக பெரும் கார் கேரேஜ் அமைத்து காஸ்ட்லி கார்களை கண்ணும் கருத்துமாக பராமரித்து வருகிறார். புருனே மன்னர் ஹசனல் போல்கியாவின் ஆண்டு வருமானம் $30 பில்லியன் இருக்கும் நிலையில் அவரது கலெக்ஷனில் இன்னும் என்னென்ன கார்கள் எல்லாம் சேரப்போகின்றன என அவரது ஃபேன்ஸ்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 7000த்திற்கும் மேற்பட்ட கார்களை வாங்கி ஹசனல் போல்கியாவை பீட் செய்யும் நபர் இனி பிறந்துதான் வர வேண்டும் எனவும் அவர்கள் ஆச்சரியத்துடன் கூறுகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.